எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி sambar podi பண்ணறதுக்கு எல்லா ஜாமானும் எடுத்து வச்சுருக்கேன், வாங்க பார்ப்போம்.
அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோமா?
ரூபாவதி சுரேஷ் சக்திங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க சகல செல்வமும் பெற்று நோய் நொடி இல்லாமல் நூறு ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
ராஜேஷ், ரேவதி, அஜித் அப்படிங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிவிடுங்க.
நல்ல பொண்ணாக வந்து நல்ல ம மணமகனாக வந்து நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும், சட்னா நடக்கணும்னு நான் மனமாற வேண்டிக்கிறேன், கடவுளை வேண்டிக்கிறேன், மனமாற வாழ்த்துறேம்மா.
அப்புறம் கோவிந்தம்மாள் அப்படிங்கிறவங்களுக்கு உடம்பு சரியா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா? அவங்களுக்கு சட்னா உடம்பு நல்லா குணமாகி நல்லா இருக்கணும், ஊர் உலகம் போல் நல்லா இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தால எல்லா ஜாமானும் எடுத்தாந்து வச்சுட்டேன். ஏற்கனவே நம்ம வீடியோவில் sambar podi வந்து எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கோம். சின்ன அளவில் செய்கிறது, கிலோ கணக்கில் சொல்லுங்கக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி அதனால் கிலோ கணக்கில் தான் நம்ம செய்ய போகிறோம். உங்களுக்கு வீடியோவும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறேன். சொல்லிடுங்கம்மா, என்னென்ன ஜாமான் எடுத்து வச்சுருக்கோம்?
இந்த பாருங்க, மிளகாய் மிளகாய் மல்லி, இந்த பாருங்க பெருங்காயம், சீரகம், கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுந்து, வெந்தயம், பாருங்க மிளகு, இத்தனை ஜாமானும் வறுத்து பொடி.
வாங்க வறுக்கலாம். அளவும் சொல்லிடலாம். வாங்க வறுக்கையிலேயே சொல்லிடுவோம் ஒவ்வொரு அளவும்.
சரி, வறுக்கவும் வறுப்போம் வாங்க.
இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு பெரிய எண்ணெய் சட்டி ஒன்று எடுத்து போட்டுக்கிட்டேன். இதில் வந்து நான் ஒன்றரை கிலோ மல்லி எடுத்திருக்கேன். ஒன்றரை கிலோ மல்லியில் இது வந்து ஒரு கிலோ மல்லி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அரை கிலோ மல்லி பச்சையாகவே போட்டுக்கலாம். அப்போ தான் சாம்பாருக்கு ரொம்ப வாசமாக ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த மல்லியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கருவை விட்டுறாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த சாம்பார் பொடியை வச்சு எப்படி சாம்பார் செய்கிறதுங்கிறதும் நான் வீடியோ எண்டில் எடுத்திருக்கேன். அதையும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக்கும் போட்டுடுங்க.
எங்கள் ஊர் சமயக்காரவங்கெல்லாம் இப்படி தான் வறுப்பாங்க. பாதியை வறுத்துக்குவாங்க, பாதியை சும்மா போட்டுக்குவாங்க. அப்போ தான் ச வாசமாக இருக்கும், நல்லா இருக்கும். சாப்பிட சாப்பிட சுவையாகவும் இருக்கும் சாம்பார். கரண்டியெல்லாம் சுடும், அதுக்கு தான் ஆப்பையை வச்சுக்கிறது.
ஆமாம், நல்லா மல்லி வறுத்தாச்சு. நல்லா வாசம் வந்துட்டு இப்போ இறக்கிக்கலாம்.
இறக்கி விட்டு
மீதி இருக்க மல்லியையும் இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கிலோ மல்லி வறுத்து எடுத்துட்டோம். அரை கிலோ மல்லி பச்சையாகவே போட்டுக்கலாம். நம்ம கடலப்பருப்பு கால் கிலோ எடுத்து வச்சுருக்கோம், அதை வறுத்துக்கலாம். இப்போ கால் கிலோ கடலப்பருப்பும் வறுத்தாச்சு. இப்போ இதையும் எடுத்து இந்த மல்லியோடையே கொட்டிக்கலாம். இது மாதிரி தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா ஒன்று ஒன்று ஒவ்வொரு டைம் எடுத்துக்கும் வறுக்கிறதுக்கு. அதுக்குனால தனித்தனியாகவே வறுத்துக்கலாம். துவரம் பருப்பு கால் கிலோ எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வறுத்துக்கலாம். துவரம் பருப்பும் இந்த அளவுக்கு பாருங்கள் செவந்திருக்கு, நல்லா வாசம் வந்துட்டு. இப்போ இதையும் கொட்டிக்கலாம்.
உளுந்து வந்து நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். உளுந்தும் போட்டுக்கணும். நான் கருப்பு உளுந்து தான் போட்டிருக்கேன். நீங்கள் வெள்ளை உளுந்து கூட வேணால் போட்டுக்கலாம். ஆனால் கருப்பு உளுந்து நல்லாவே இருக்கும், உடம்புக்கும் நல்லது.
உடம்புக்கு எது ஹெல்த்தியாக இருக்கும்.
ஆமாம், நாங்கள் பெரும்பாலும் கருப்பு உளுந்து தான் யூஸ் பண்ணுவோம். இதுவும் கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு வாசம் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம்.
உளுந்து சேர்க்கையில் அந்த சாம்பாரோட ஸ்ட்ரெச்சர் நல்லாயிருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும்.
நீங்கள் கொஞ்சமாக வீட்டுக்கு மட்டும் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்து செஞ்சுக்கோங்க. இது வந்து நம்ம கஸ்டமர் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, அவங்களுக்காக நிறையவே செய்கிறோம். நம்ம உளுந்து மட்டும் கம்மியாக போடுறேன்னு நினைக்காதீங்க, அதுக்கு மேலே போட்டால் ரொம்ப கொல கொழப்பு கொடுக்கும். அதுக்காக நூறு உளுந்து போதும். வெந்தயம் வந்து ஐம்பது கிராம் போடுறேன். வெந்தயம் நல்லா வெடிக்கிற சவுண்டு கேட்குதா? இந்த அளவுக்கு வெடித்தோன்னே எடுத்து கொட்டிடலாம். இப்போ மிளகு போட்டுக்கலாம். மிளகு வந்து ஒரு ஐம்பது கிராம் போட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வறுத்துக்கலாம். நல்லா வெடிக்க விட்டு எடுத்து கொட்டிட வேண்டியதான். மிளகு லைட்டாக வறுபட்ட உடனே அந்த ஜீரகத்தையும் சேர்த்து போட்டு வறுத்துடலாம்.
ஜீரகம் நூற்றம்பது கிராம் சேர்த்து வறுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆனால் மெ ஜீரகம் தனியாக போட்டு வறுத்தோம்னா கருவுறத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் மிளகோடையே சேர்த்து போட்டு வறுத்தோம்னா நல்லா கருவாமல் வறுத்து எடுத்துடலாம். நல்லா பொரியுது பாருங்கள், பட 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 படன்னு பொரியுது ஜீரகம். நல்லா வாசம் சூப்பராக வருது. ஜீரகம் பொரிஞ்சோன்னே தான் நல்லா வாசம் வருது. ஜீரகமும் மிளகும் சாம்பார் வாசமே இப்போ தான் வருது நல்லா. இந்த அளவுக்கு பொரிஞ்சோடனே எடுத்து கொட்டிடலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வரைக்கும் நம்ம எண்ணெய் ஊற்றாம தான் வறுத்தோம்.
ஊற்று ஊற்று ஊற்று.
இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
பெருங்காயம் போட்டு வடி.
ஐம்பது பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக கிள்ளி வச்சுருக்கேன், அப்போ தான் நல்லா வறுபடும்னு. ஐம்பதையும் போட்டு வறுத்துக்கலாம். பெருங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம இதை மாற்றிக்கலாம் வேறு பிளேட்டில்.
அதில் போட்டு.
இது வந்து ஒரு கிலோ மிளகா, ஒன்றரை கிலோ மல்லிக்கு ஒரு கிலோ மிளகா எடுத்து வச்சுருக்கோம். அதையும் வறுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். சில பேர் ஒரு கிலோ ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோ போடுவாங்க. நம்ம வந்து ஒன்றரை கிலோ மல்லிக்கு ஒரு கிலோ மிளகா போட்டிருக்கோம். இது கரெக்டாகவே இருக்கும். உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னு நினச்சிங்கன்னா சாம்பாரில் ரெண்டு மூணு பச்சை மிளகா போட்டிங்கன்னா, பச்சை மிளகா நம்ம சாம்பாரில் எப்படியும் பச்சை மிளகா போடாமல் நம்ம சாம்பார் வைக்க மாட்டோம். அப்போ கரெக்டாகவே இருக்கும். இப்போ மிளகா இந்த அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ இதையும் வேறு பிளேட்டில் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாம். பெருங்காயம் நல்லா பொரியட்டும்னு இன்னும் கொஞ்சம் நேரம் போட்டிருக்கோம். இதால் ஒரு கிண்ணம் எடுத்து வச்சுருக்கோம் கருவேப்பிலை, அதையும் போட்டு வறுத்துக்கலாம். அப்புறம் வந்து முக்கியமாக மஞ்சள் வறுக்கணும். ஒரு நூற்றம்பது கிராம் போடணும். ஒன்றரை கிலோ மல்லிக்கும் நூற்றம்பது கிராம் மஞ்சள் போடணும், விரலி மஞ்சள். நான் இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு மஞ்சளை பார்த்தேன் காணும். மஞ்சள் நூற்றம்பது கிராம் வாங்கிட்டு வந்து வறுத்து போட்டுருவோம். நான் வறுத்து போடையில் காமிக்கிறேன். கருவேப்பிலை நல்லா அலசிட்டு நான் ஈரம் இல்லாமல் உலர்த்தி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அதை வறுத்துட்டு இப்படி இப்படி நுணுக்கி பார்த்தோம்னா நுணுங்கணும் கருவேப்பிலை. அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். அம்மா பக்கத்துலேயே உட்காந்துருக்காங்க பார்வைக்கு. நான் ஏதாவது கருவ கருவ விட்டுருவனோ என்னமோன்னு பயத்தில் பக்கத்துலேயே உட்காந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்காங்க பாருங்க. நம்பிக்கை கிடையாது.
சாப்பிட்டா சுவையாக இருக்கணும். பத்து பேர் நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்குது, நீங்கள் அனுப்பின பொருள் அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு சந்தோஷம். அதான் கருவை கருவாக விட்டுட்டா என்ன பண்ணுறேன்னு பக்கத்து வீடு விட்டுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், கமாண்டில் சொல்லுங்கள், வாங்கி சாப்பிட்ற நீங்கள். ஏற்கனவே மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்கம்மா.
அதான் அப்போ அதான் சொ சொல்லணும். அதுமாரி சொன்னால் தான் எங்களுக்கு சந்தோஷம்.
ம், ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க நிறைய பேர் கமாண்டில்
ஆ ஆமாம், அது அதுதான் எங்களுக்கு தேவை. உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தால் தான் எங்களுக்கும் பெருமை, உங்களுக்கும் பெருமை.
இருக்காங்க எனக்கு.
எடுத்து கொட்டி விடுமா.
இப்போ நல்லா வறுத்தாச்சு. க கருவேப்பிலை இப்போ எடுத்துக்கலாம்.
ம்,
அவ்வளவுதான், எல்லாம் வறுத்து எடுத்தாச்சு.
எல்லாம் வறுத்தாச்சு. எல்லாம் வறுத்து எடுத்துட்டோம். அவ்வளோ வாசமாக நல்லா இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ வாடை வருது, எப்படி இருக்குன்னு பாருங்கள் வாசமாக. இதை கொண்டு போய் அப்படியே திருவையில் அரைச்சிக்கிட்டு வர வேண்டியது. நூற்றம்பது மஞ்சள் வாங்கி வறுத்து போட்டுருங்க. இதை வந்து சாம்பார் வச்சு சாப்பிட்டு பார்த்தா அப்படி இருக்கும். இதை கொண்டு போய் திருவையில் அரைச்சிக்கிட்டு வந்துடுவோன்னே பார்க்கலாம்.
ஒரு கிலோவுக்கு நூற்றம்பது கிராம் மஞ்சள், அதையும் இப்போ வறுத்து அதோட சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சள் நல்லா வாசம் வருது. இப்போ ஆஃப் பண்ணிட்டு இறக்கிக்கலாம். இந்த மல்லியோடையே அதையும் கொட்டிக்கலாம். நம்ம ஒரு கிலோ மல்லி தானே வறுத்து கொட்டணும். அரை கிலோ மல்லி வறுக்காமல் எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல, அது இந்த இருக்குது, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். நம்ம மிளகா வறுத்தோம்ல, அதை வறுத்ததை கொண்டு நான் மறுபடியும் வெயில்லையும் காய வச்சுருந்தேன். இப்போ தான் அரைக்க எடுத்துகிட்டு போகிறோம். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். ஒடிச்சா ஒடியணும். இந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லா கலராகவும் இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும் பொடி. திருவையில் அரைக்கிறதுக்கும் இந்த மாதிரி கொண்டு போனால் தான் அரைச்சும் கொடுப்பாங்க. இப்படி ஒடியணும், இல்லைன்னா திருவையில் அரைப்படாது. அதுக்காக தான் இந்த அளவுக்கு கொண்டுட்டு போகணும். இப்போ இது எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம திருவையில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இப்போ சாம்பார் பொடி அரைச்சிட்டு வந்துட்டோம். அதை வச்சு எப்படி சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு பார்த்துடலாம். அப்படியே சிம்பிளாக பார்த்துடலாம். வே துவரம்பருப்பு, வெங்காயம், தக்காளி, க கத்திரிக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன காய் வேணுமோ போட்டுக்கோங்க. இப்போ இதை வேக வச்சிடலாம். ரெண்டு பச்சை மிளகா க உடச்சி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இப்போ இதை விசில் விட்டு எடுத்துட்டு பார்க்கலாம் எப்படி வைக்கிறோம்.
இப்போ வேக வச்சு
எடுத்து நல்லா காயெல்லாம் கடைஞ்சி விட்டுட்டேன். கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம அரைச்சிட்டு வந்தோமா சாம்பார் பொடி, அதில் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை எடுத்து போட்டுக்கலாம்.
இப்போ இந்த ஸ்பூனால் ஒரு ரெண்டரை ஸ்பூன் சாம்பார் பொடி எடுத்து போட்டுக்கிறேன். அது போதுமானது. இது வந்து ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் சாம்பார் வைக்கிறேன். ரெண்டரை ஸ்பூனே போதும்.
கொதிக்க வச்சிடலாம். இப்போ நல்லா அவ்வளோ மணமாக இருக்குங்க அந்த தூள், அவ்வளோ மணமாக வாசமாக இருக்குது. நம்ம திருவையில் அரைக்கிறதுனால செம்ம வாசமாக இருக்குது. குழம்பும் பார்த்தா உங்களுக்கு தெரியும், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. சாம்பார் இந்த அளவுக்கு நல்லா தளபளன்னு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்கதை கொட்டிடலாம்.
கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு கொத்தமல்லியை போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இட்லியை ஊற்றி சாப்பிட்டுட்டு அதோட டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு அம்மாவும் அப்பாவுமே சொல்லிவிடுவாங்க. வாங்க பார்த்துடலாம். இதோ சாம்பார் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு அம்மா அப்பாவும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. காரம் வாசம் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
கரெக்டாக இருக்குது. காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. சூப்பராகவும் இருக்குது. நல்லா இருக்குது. காரம் நல்லா திக்காக நல்லா இருக்குது.
சாம்பாரும் நல்லா திக்காக இருக்குல்ல?
ஆமாம், அருமையாக இருக்குது.
ம்,
sambar podi கேட்டிருக்கீங்கல்ல, நீங்கள் வாங்கி பார்த்துட்டு கமாண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
நல்லா இருக்குல்லப்பா.
சாம்பாருக்கும் இது சூடாக இருக்க இட்லிக்கும் அருமையாக இருக்குது.
நல்லா இருக்கு.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பாய்.
sambar podi எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளவு இதாக இருக்குன்னு பாருங்கள் கலராக. இந்த sambar podi போட்டு சாம்பார் வச்சிங்கன்னா மணமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும், நல்லா குழம்பு திக்காகவும் இருக்கும். சாப்பிட சாப்பிட அது இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லான்னு நினைப்பு வரும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு அரைச்சி பார்த்து சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க மெசேஜ் பண்ணுங்கள். WhatsApp number கமெண்டில் கொடுக்குறோம்.